அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். அதாவது மக்களை முட்டாளாக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயங்க. நம்பவே முடியாத அளவுக்கு இருக்கும். இப்படி எல்லாமா ஏமாந்துருக்காங்க அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. நான் சொல்றது வந்து இந்த அரசியல்ல முட்டாளாக்குறத சொல்லுங்க. இந்த Prank பண்றதுல ஒரு தனிநபர்கிட்ட Prank பண்றது, ஒரு 10 பேர்கிட்ட, ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புள்கிட்ட Prank பண்றது அப்படிங்கிறது ஈஸி. பட் ஒட்டுமொத்தமா ஒரு நாட்டு மக்கள் கிட்ட Prank பண்ணி அவங்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மாதிரியான ஒரு விஷயம், நகைச்சுவையான ஒரு விஷயம் உலகத்தில் நடந்திருக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு இந்த Prank videos அப்படிங்கிறது சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஒரு பெரிய ட்ரெண்டாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் இந்த Prank அப்படிங்கிறது பல ஆண்டு காலமாக பல காலங்களாக மக்கள் மத்தியில் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட, நெய்பர்ஹுட்டில், அப்புறம் ஆஃபீஸில், இந்த மாதிரி ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புளை Prank பண்ணுறது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. பட் ஒரு பப்ளிக்கே, ஒரு நாட்டை, ஒரு ஒட்டுமொத்த நாட்டினுடைய மக்களையே Prank பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயங்க. அந்த மாதிரியான ஒரு வேடிக்கையான சம்பவம் தான் ஸ்வீடனில் நடந்துச்சு. ஸ்வீடனில் ஏப்ரல் 1 1962 அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அன்னைக்கு டேட்ல அந்த ஸ்வீடன்ல ஒரே ஒரு டிவி சேனல் தான் இருந்துச்சு. SVT, ஸ்வெரிஜஸ் டெலிவிஷன் அப்படிங்கிற ஒரு சேனல் மட்டும்தான் நாடு முழுக்க ப்ராட்காஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த சேனல் வந்து ஏப்ரல் 1 1962 அன்னைக்கு ஒரு வித்தியாசமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து அவங்க வியூவர்ஸுக்கு கொடுத்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அப்போ அன்னைக்கு டேட்ல வந்து எல்லார் வீட்லையும் பிளாக் அண்ட் ஒயிட் டெலிவிஷன் தான் இருந்துச்சு. கலர் டெலிவிஷன் அப்படிங்கிறது அப்போதான் ஒரு டெவலப் ஆகி வந்துகிட்டு இருந்துச்சு. இன்னும் அது பல பேர் கை கிடைக்கல. ரொம்ப வசதியானவங்க, ரொம்ப ஒரு சில பேர் தான் அந்த கலர் டெலிவிஷன் வச்சிருந்தாங்க. பட் இந்த டிவி சேனல், இந்த எஸ்விடிங்கிற சேனல் என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த வியூவர்ஸ் எல்லாருமே பிளாக் அண்ட் ஒயிட் டெலிவிஷன் வச்சிருக்கிறவங்க அந்த பிளாக் அண்ட் ஒயிட் டெலிவிஷன் செட்லேயே கலர் இமேஜஸை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி வந்து எங்களுடைய டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் ஜெல் ஸ்டென்சன் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் வந்து ஒரு புது மெத்தடை இதுக்காக டெவலப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த எஸ்விடி சேனல் வந்து அவங்க வியூவர்ஸுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அதை பற்றி ஒரு ஷோவும் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இந்த எஸ்விடி சேனல் சொன்ன மாதிரி ஏப்ரல் 1 1962 அன்னைக்கு இந்த ஷோ ஆரம்பிச்சது. இந்த ஷோவில் வந்து இந்த டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் ஜெல் ஸ்டென்சன் அப்படிங்கிறவர் ரொம்ப டீட்டெயில்டாக தன்னுடைய டெக்னாலஜி, தன்னுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து டெவலப் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சார். அதாவது ரொம்ப டெக்னிக்கலான அட்டம், ரொம்ப நுணுக்கமாக அந்த ஃபினாமினன் ஆஃப் லைட், அப்புறம் அந்த டபுள் ஸ்டேட் இன்டர்வென்ஷன் அப்படிங்கிற பல கான்செப்ட் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப நுணுக்கமாக வியூவர்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். இதெல்லாம் கேட்ட வியூவர்ஸுக்கு நிஜமாவே ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டெக்னாலஜி வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம கொடுக்கறதுக்காக இவர் சொல்லிட்டு இருக்காரு போல, நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் டிவியில் கலர் டெலிவிஷன் ஆக்குறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக அந்த மக்கள் எல்லாருமே இதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் இவர் வந்து எல்லா டெக்னிக்கலாக சொல்லிட்டே வந்து கடைசியாக என்ன பண்ணணும், இந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவியில் கலர் இமேஜஸை பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு இந்த ஸ்டென்சன். அதாவது இந்த colour black and white television TV ஸ்க்ரீனுக்கு மேலே ஒரு ஃபைன் மெஷ்ட் ஸ்க்ரீன், அதாவது ஒரு ஃபைன் மெஷ்ட் ஆப்ஜெக்ட், அதை ஒரு ஃபைன் மெஷ்ட் ஆப்ஜெக்டை இந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவி screen முன்னாடி வச்சோம்னா அது மூலமாக இந்த கலர் பிளாக் அண்ட் ஒயிட் டிவியில் கலர் இமேஜஸை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் இந்த ஸ்டென்சன். இப்படி இந்த colour black and white TV set முன்னாடி இந்த ஃபைன் மெஷ்ட் ஒரு ஆப்ஜெக்டை வைக்கும்போது அதில் வந்து அந்த டிவிலேருந்து வரக்கூடிய லைட் வந்து ஒரு பிளெண்ட் ஆகும், அது மூலமாக கலர் இமேஜஸை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் இந்த ஸ்டென்சன். இதுக்கு இந்த ஃபைன் மெஷ்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறப்ப கூட இந்த ஃபைன் மெஷ்ட் ஆப்ஜெக்ட்டுங்கிறது நம்ம ரொம்ப சிம்பிளான ஆப்ஜெக்டாக கூட யூஸ் பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நைலான் ஸ்டாக்கிங்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதான் நைலான் ஸ்டாக்கிங்ஸை எடுத்து அதை கட் பண்ணி அதை வந்து TV black and white TV screen மேலே டேப் பண்ணி ஒட்டி வச்சுட்டு நம்ம ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் கரெக்டாக, அதாவது அந்த டிவி ஸ்க்ரீனுக்கும் வியூவர்ஸுக்கும் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ், ஒரு கரெக்டான டிஸ்டன்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கரெக்டான டயத்தில் நம்ம தலைகளை ஆட்டி ஆட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயில்டாக அவருடைய எக்ஸ்பெரிமெண்ட்டை ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். வியூவர்ஸும் இதை பார்த்துக்கிட்டு இருந்த வியூவர்ஸும் பல பேர் அந்த வீட்டில் கிடந்த ஸ்டாக்கிங்ஸை கட் பண்ணி அவர் சொன்ன மாதிரி டிவிலெல்லாம் ஒட்டி பார்த்து ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப உண்மையிலேயே ஒரு புது டெக்னாலஜி டெவலப் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுது அவர் வந்து Prank பண்ணியிருக்காரு, இது ஏப்ரல் ஃபூலுக்காக பண்ணது, இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி கிடையாது அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் பல பேருக்கும் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் மக்கள் வந்து அது ஒரு Prank அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சம்பவத்தை பற்றி கேட்கும்போது இன்றைக்கும் சில பேர் வந்து அவங்க அப்பா அம்மா அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஸ்டாக்கிங்ஸை கிழிச்சு அந்த டிவி ஸ்க்ரீன் முன்னாடி ஒட்டி ட்ரை பண்ணி பார்த்தது ஞாபகம் இருக்கிறதா பல பேர் இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பல பேர் இந்த ப்ராங்க்ல ஏமாந்து நிஜமாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு ப்ராங்காக இருந்தாலும் ஒரு 4 வருஷம் கழிச்சு, அதாவது 1964 இந்த SVT channel வந்து தங்களுடைய கலர் ப்ராட்காஸ்டை முதல் முறையாக ஒரு டெஸ்ட் ரிலே பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் 1970 ஸ்வீடனில் வந்து ரெகுலரான கலர் ப்ராட்காஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராட்காஸ்ட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது 1970 தான். பட் இந்த Prank அப்படிங்கிறது இன்றைக்கும் ஹிஸ்டரியில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவமாக இருக்குது. ஒரு நிறுவனம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் Prank பண்ணி ஏப்ரல் ஃபூல் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வேடிக்கையான விஷயம் தாங்க. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.